Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 20 இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய பொருத்துக, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் பொருத்துக. இது கீழே வந்து மொத்தம் 8 டேம்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் சோனாலிகா. ஆன்சர் என்னன்னா அரைக்குள்ள கோதுமை. சோனாலிகா அரைக்குள்ள கோதுமை. செகண்ட் ஒன் IR8 அரைக்குள்ள அரிசி. சோனாலிகானா அரைக்குள்ள கோதுமை, IR8னா அரைக்குள்ள அரிசி. தேர்ட் ஒன் சக்காரம் கரும்பு. சக்காரம் கரும்பு. Fourth one Munk number 1 Phaseolus mungo. Munk number 1 Phaseolus mungo. Fifth one TMV2. TMV2 வேர்க்கடலை. TMV2 வேர்க்கடலை. சிக்ஸ்த் ஒன் இன்சுலின் rDNA தொழில்நுட்பத்தில் உருவான முதல் ஹார்மோன். இன்சுலின் rDNA தொழில்நுட்பத்தில் உருவான முதல் ஹார்மோன். செவன்த் ஒன் பீட்டி நச்சு Bacillus thuringiensis. Bacillus thuringiensis. Next eighth one golden rice beta carotene. Golden rice beta carotene. Okay, so once again question answer read பண்ணுறேன். சோனாலிகா அரைக்குள்ள கோதுமை, IR8 அரைக்குள்ள அரிசி, சக்காரம் கரும்பு, Munk number 1 Phaseolus mungo, TMV2 வேர்க்கடலை, இன்சுலின் rDNA தொழில்நுட்பத்தில் உருவான முதல் ஹார்மோன், பீட்டி நச்சு Bacillus thuringiensis, golden rice beta carotene. இதோட யூனிட் 20ல் உள்ள பொருத்துக, அது கீழே கொடுத்துருக்கூடிய அந்த டேர்ம்ஸோட ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 20ல் உள்ள கூற்றும் காரணமும், அது கீழே கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.